எல்லோருக்கும் வணக்கம். இந்தியா சினிமாலே ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்புன்னு சொல்லணும். AVM Saravanan ஐயா வந்து இன்னைக்கு நம்ம மத்தியில் இல்லை. இன்னைக்கு காலையில் தான் காலமானார். இந்தியன் சினிமாவோட மிகப்பெரிய தூணுன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் வந்து 1945 தொடங்கிய இந்த ஸ்டுடியோ, இந்த நிறுவனம் வந்து சரவணன் சார் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ படங்கள் மட்டும் இல்லை, எத்தனையோ தயாரிப்பாளர்களுக்கு, எத்தனையோ நடிகர்களுக்கு, எத்தனையோ இயக்குநர்களுக்கு இந்த இடம் வந்து இந்த AVM studios வந்து ஒரு அடையாளம். ஒரு உதவி இயக்குனராக இந்த ஒரு ஒரு அப்பா தயாரிப்பு நடக்கும்போது ஒரு சின்ன பையனாக சாரை பார்த்து வியந்து பார்த்தது. அப்போது வந்து இவர் தான் AVM Saravanan ஐயா, இவர் தான் மிகப்பெரிய தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லும்போது அவர் பார்த்தது உண்டு. அதுக்கப்புறம் உதவி இயக்குனராக வந்து எடிட்டிங் பயிற்சி கற்றுக்கும் போது சாரை எப்பயாவது ஒரு வாட்டி கதாநாயகன் கதாநாயகி எட்டி பார்க்குறது ஒரு எல்லாருக்கும் ஒரு வழக்கம், ஒரு பழக்கம் அது. ஆனால் ஒரு தயாரிப்பாளரை வந்து எட்டி பார்க்குறது, அவர் எப்படி இருப்பார், அவர் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சின்ன வயசில் பார்க்கும்போது நாங்கள் பார்ப்போம் அப்பப்போ இந்த ஸ்டுடியோவில். அப்புறம் உதவி இயக்குனராக, அப்புறம் நடிகனா, அப்புறம் சரவணன் சார் வந்து கூப்பிட்டு அதுவே ஒரு பெரிய பாக்கியம் வந்து எங்கள் நிறுவனத்துக்கு ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி, பட் முடியாமல் போச்சு. அது வருத்தமாக இருக்குது. இன்னைக்கு 86 வயசில் வந்து சார் AVM Saravanan sir வந்து நம்ம மத்தியில் இல்லைன்றது ஒரு it's a big loss to film industry. ஏன்னா AVM ஸ்டுடியோஸ்ன்றனாலே ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம். வடபழனின்ட்டு இல்லை, யாராக இருந்தாலும் அந்த அந்த AVM ஸ்டுடியோஸோட அந்த ஒரு சர்க்கிள் பண்ணுறது பார்க்கும்போது எல்லாரும் உள்ளே போய் பார்க்கணுன்னு ஒரு ஆசையோட ஒரு கனவோட நிறைய பேர் வந்து சென்னைக்கு வரும்போது AVM studios உள்ளே போய் எப்படியாவது ஒரு சான்ஸ் வாங்கணும், எப்படியாவது சரவணன் ஐயா சந்திக்கணும் அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்க. சொல்லவே தேவையில்லை. பராசக்தியில் வந்து சிவாஜி கணேசன் ஐயாவை அறிமுகப்படுத்துது, வைஜெயந்தி மாலா அம்மா வந்து வாழ்க்கை என்ற திரைப்படத்தில் கமல்ஹாசன் சார் ஐயா வந்து அறிமுகப்படுத்துறது. அதே போல் எத்தனையோ படங்கள், not just Tamil cinema, Indian சினிமாக்கே வந்து ஒரு அடையாளமாக இருந்தார். ஒரு தயாரிப்பாளர்னா எப்படி ஒரு டிசிப்ளின்டாக, ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னால் எப்படி இருக்கணும், ஃப்யூச்சர் ப்ரொடியூசர்ஸ் இப்போ மட்டும் இல்லை, அவர் நம்ம மத்தியில் இல்லாவிட்டாலும் அவரோட எப்படி சொல்கிறது நிழல் வந்து நிறைய பேருக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். ஆஸ்பைரிங் ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், ஆஸ்பைரிங் டைரக்டர்ஸாக, ஆக்டர்ஸ், ஏன்னா அத்தனை பேருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த ஸ்டுடியோ வந்து கிட்டத்தட்ட நிறைய பேரோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஒரு மெமரிஸ். இப்போ நீங்கள் இந்த இடத்துல நான் பேசிகிட்டு இருக்கேன்னா, இந்த இடத்துல நான் படப்பிடிப்பு நடத்தியிருக்கேன், நான் நடிச்சிருக்கேன்.
உதவி இயக்குனராக வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு அவர் இல்லைன்றது it's a great great loss for the film fraternity. Most importantly ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் AVM நிறுவனமோட திரு சரவணன், AVM Saravanan சார்னு சொன்னாலே வந்து யார் வேணாலும் நீங்கள் கேட்கலாம், அது வந்து தெரிஞ்சிடும். சில நடிகர்கள் சில நடிகைகளுக்கெல்லாம் கேட்டால் கூட கேள்விப்பட்டிருக்கோம் தான் சொல்லுவாங்க. ஆனால் சரவணன் ஐயா பேர் சொன்னால் யாருக்கு வேணாலும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மேதாவி வந்து இன்னைக்கு நம்ம மத்தியில் இல்லைன்றது my sincere request to them, to Guhan sir and his daughter is to continue the legacy. மறுபடியும் மீண்டும் வந்து AVM நிறுவனம் திரைப்படங்கள் எடுக்கணும், அந்த லெகசி கண்டினியூ ஆகணும். மேற்கொண்டு நிறைய பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. AVM வந்து நிறுவனம் வந்து மேற்கொண்டு படங்கள் திரைப்படம் அவரோட லெகசி கண்டினியூ ஆகணும். ஐயா காலமானார், may soul rest in peace. அவர் ஃபேமிலிக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு கடவுள் வந்து பக்கபலமாக இருக்கணும், கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றிங்க.
AVM மூன்று எழுத்து மாதிரி பணிவு, பண்பு, ஒழுக்கம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஒட்டுமொத்தமான உருவம் வந்து சரவணன் சார். இந்த மாதிரி அவர் கையை கட்டிட்டு நின்னா கூட நமக்கு அவரை கண்டா பெரிய மரியாதையும் பயமும் ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய மாமனிதர் அவர். இன்னைக்கு கூட அவருடைய மறைவு செய்தி வந்து வாட்ஸ்அப்பில் வரும்போது இந்த லவ்விங் மெமரி ஆஃப் சரவணன் போட்டு கீழே வந்து the last respect 3:13 போட்டிருந்தது. His respect will not last. அதாவது கடைசி மரியாதை 3:30 மணிக்குன்னு. கடைசி வரைக்கும் அவருடைய மரியாதை குறையவே குறையாது. அதுக்கான காரணம் வந்து அவர் மட்டுமே இல்லை, அவருடைய தகப்பனார் AV Meiyappa Chettiar. என்ன மாதிரி கலைஞர்களுக்கு வந்து சினிமா தான் கடவுள். அப்படி பார்த்தா மெய்யப்ப செட்டியார் வந்து கடவுளுடைய பிரதிநிதி மாதிரி, சரவணன் சாரும் அந்த மாதிரி தான். முரட்டுக்காளை படம் வந்ததுக்கு அப்புறமேல நான் வந்து சரவணன் சாருக்கு ஒரு கடிதம் எழுதினேன். அது வந்து உங்க அப்பாவுடைய ஆன்மா இப்பதான் சாந்தி அடையுது. அதாவது நீண்ட நாட்களாக திரைப்படம் எடுக்காம முரட்டுக்காளை மூலமா மறுபடியும் AVM நிறுவனம் வந்து படம் எடுக்க ஆரம்பிச்ச உடனே இப்பதான் மெய்யப்ப செட்டியார் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையுது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி சரவணன் சாருடைய இழப்புன்றது இயற்கையோட கட்டாயம். அது ஒரு வகையில் ஈடு செய்ய முடியாத இருந்தா கூட இன்னொரு வகையில் அதை ஈடு செய்யலாம். இப்போ அவங்க குடும்பத்தார்ட்ட நான் பேசினது கூட மறுபடியும் AVM வந்து தொடர்ந்து படங்கள் எடுக்கணும். இந்த படத்தோட ஆரம்பத்தில் சரவணன் சாருடைய போட்டோ போட்டு அவருக்கான அஞ்சலின்னு சொல்லிட்டு செலுத்தணும். அந்த மாதிரி அட்லீஸ்ட் 100 படங்களாவது எடுக்கணும். என்ன மாதிரி மிக சாதாரண கலைஞர்களுக்கு கூட வெற்றி தோல்விக்கெல்லாம் அப்பாற்பட்டு திரைப்படங்கள் எடுக்கும்போது AVM நிறுவனம் வந்து மிகப்பெரிய மரியாதைக்குரியது. பெரிய ஸ்டுடியோ இருக்கு. அதனால அவங்க தொடர்ந்து படம் பண்ணணும். அது மட்டும்தான் ஒரு சினிமா ரசிகனா, சினிமா கலைஞனா என்னுடைய வேண்டுதல். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன்.
வணக்கம். நான் பிறந்த வீடு ஆஸ்பத்திரியாக இருக்கலாம், சென்னையாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் புகுந்த வீடு AVM தான்.
எத்தனை படங்கள் இங்கே நடிச்சிருப்பேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு சம்பந்தின்னு நான் சொன்னோன்னா சரவணன் சார் தான், குமரன் சார் தான், பாலு சார் தான், இந்த பிரதர்ஸ் தான். அதுலேயும் சரவணன்கிறவர் எனக்கு ரொம்ப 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 நெருக்கம். இங்கே வரும்போது எத்தனை ஞாபகங்கள் அப்படியே இந்த ஃப்ளாஷ்பேக் சினிமாவில் போகிற மாதிரி ஓடிக்கிட்டே வருது. தமாஷா சொல்லுவார் அவர் என்னை பார்த்து, முரட்டுக்காளை அல்லேருந்து ஆரம்பித்து அடுத்த படம் போடும்போது முதல்ல 2 பேர் போட்டுருவோம் நாங்கள் லிஸ்ட்டில், ஒன்று உன் பேர், இன்னொன்று சில்க்கு பேர் அப்படின்னு சொல்லுவார். அப்படி என் மேலே ஒரு வாஞ்சையை வச்சிருந்தவர். சரவணன் சாரோட பெருமையே என்னன்னா, அவர் வாழ்க்கையில் எவ்வளோ பேசியிருப்பார் அப்படின்னு யாராவது ரெக்கார்ட் பண்ணியிருந்தா அது ஒரு 40 பக்கத்து புக்கில் அடங்கிடும். இவ்வளோதான் பேசியிருப்பார் அவர் லைஃப்லேயே. ஆனால் அவரோட செயல், சைலண்ட் சாதனைகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா வால்யூம்ஸ் அண்ட் வால்யூம்ஸ் போயிட்டே இருக்கு. உண்மையிலேயே செயல் வீரர்னா அவ்வளோதான். ஜென்டில்மேன்கிற வார்த்தைக்கு நீங்கள் நான் டிக்ஷனரியில் டெஃபினேஷன் கேட்டால் AVM Saravanan தான் என்று சொல்லுவேன். எனக்கெல்லாம் மிகப்பெரிய ஆதரவு. முரட்டுக்காளை என்ற படம் இல்லை என்றால் எஸ்பிஎம்மும் இவரும் சேர்ந்து என்னை இங்கே குமரனோட சேர்ந்து இங்கே கொண்டு வரலன்னா ஒய்ஜி மகேந்திராங்கிற நடிகனே கிடையாது. மாஸ் கிட்ட என்னை கொண்டு போய் இறக்கி விட்டது இந்த காம்பவுண்ட், அதுவும் சரவணன் சார். தொடர்ந்து அவருடைய படங்கள்லாம் பண்ணும்போது அவரோட எனக்கு ரொம்ப நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது. எங்கள் தாயார் மேலே ரொம்ப மதிப்பு அவருக்கு. ஒரு வருஷம் முன்னாடி வரைக்கும் கூட அவர் ஃபோனில் நான் அடிக்கடி பேசுவேன். அதுலேயும் பாருங்கள் அவருடைய மனசு, திடீர்னு ஃபோன் பண்ணுவார், என்ன சார் இப்படி பண்ணுறீங்களே, ஏதாவது படம் எடுக்க போறீங்களான்னு கிண்டல் பண்ணுவேன். சாச்சா அதெல்லாம் விட்டாச்சுப்பா, நேத்தி டிவியில் நல்லவனுக்கு நல்லவன் பார்த்தேன், அது எப்படியா அந்த கிழிஞ்சது லம்பாடி லுங்கின்னு ஒரு வார்த்தையை சொன்ன நீ அப்படின்ட்டு 45 மினிட்ஸ் அந்த கதைகள் பேசுவார், பாராட்டுவார். யார் சார் பாராட்டுறாங்க இன்னைக்கு காலத்தில்? நம்ம பண்ணுற தப்பை எடுத்து சொல்கிறதுக்கு தான் ஆள் இருக்காங்களே தவிர எப்போவோ பண்ணதை இன்னைக்கு ஞாபகம் வச்சு நீங்கள் பாராட்டி அந்த படத்துக்கு நீங்கள் பெரிய தூண் தெரியுமான்னு பேசுகிற ஒரு என்ன ஒரு ஆத்மா அது. இந்த ஆத்மா வந்து சாந்தி அடையணும்னு நம்ம சொல்லவே வேணாம். இது வந்து சாந்தி அடைஞ்ச ஆத்மா, கடவுளின் இறைவனின் காலடியில் நேரடியாக போய் சேரும். அவர் எந்த இறைவனை வணங்கினாரோ அந்த இறைவன் காலடியில் நேரடியாக போய் சேரும். எத்தனை பேரை உருவாக்கியிருக்காரு. And what a business man, what a silent business man. அவருக்கு நான் ஆங்கிலத்தில் ஒரு டெஃபினிஷன் கொடுத்துருக்கேன், ஜென்டில் ஜெயண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதுதான் திரு சரவணன் அவர்கள். மறக்க முடியாது, அவர் மறக்க முடியாது, யாருமே மறக்க முடியாது. இந்த சைடு போகும்போதெல்லாம் எனக்கு அவர் ஞாபகம் வரும். He was particularly very close to me. என்னோட ஃபோனில் டச் வச்சிருந்தார். ரைட் ஏஜ், இயற்கை, மறைந்தார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இறந்தார்னு சொல்ல வார்த்தை எனக்கு வரல. இங்கே இருந்தார், மறைந்தார். என்ன மாதிரி பல நடிகர்களுக்கு ஒரு அஸ்திவாரமாக இருந்த ஒரு நல்ல ஆத்மா. கண்டிப்பாக அவர் எங்கே இருந்தாலும் அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், எங்களை ஆசீர்வதித்து கொண்டே இருக்க வேண்டும். நன்றி.
வணக்கம். நிறைய பெரியவங்களெல்லாம் சொல்லிட்டாங்க, நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என்னென்னா, நானும் அவங்க இருக்கிறப்போ இந்த காம்பவுண்டை நடிச்சேன்றது ஒரு மெமரி இருக்குது. அது என் பிள்ளைங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இனிமையான ஒரு ஞாபகம். அது சொல்ல போனோன்னா ஒரு இன்ஸ்டியூட்டு மூடிட்டாங்க. இனிமே அந்த ஒரு இன்ஸ்டியூட்டு புதுசாக வரவங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்டியூட் கிடையாது. அவரோடய முடிஞ்சிச்சு. அதில் நாங்களும் இருக்கோன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் ஆத்ம சாந்தி அடையணும். அவங்க எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பார். அவர் எல்லாருக்கும் அவரோட ஆசீர்வாதம் இருக்கு.